இந்த பூலோகத்தை விட்டு சென்றவர்களுக்கு சிவலோக பதவி அடைந்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணன் வாழும் பொழுதும் பெரிய பக்திமானாக வாழ்ந்தார். எல்லோருக்கும் உணவளித்தார், உபசரித்தார், உள்ளன்போடு நேசித்தார். அப்பொழுது அவர் அளிக்கத் தொடங்கிய அந்த உணவளிக்கின்ற ஒரு விஷயம் இன்னமும் நடந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக அண்ணன் அவர்கள் ஆசீர்வாதம் எல்லோருக்கும் இருக்கும். அண்ணன் அவர்கள் புகழ் மங்கவே மங்காது. நினைக்கின்ற நேரமெல்லாம் யார் வேணாலும் இங்கே வரலாம், பார்க்கலாம், சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு நிலையை ஏற்படுத்திவிட்டு அவர் இறைவனோடு கலந்திருக்கிறார். என்றென்றும் அவர் நம் உள்ளங்களில் வாழ்வார். அவருடைய ஆசீர்வாதம் நம் எல்லோருக்கும் கிடைக்கும்.
கேப்டன் இன்று மறைந்தால் கூட இந்த கூட்டமா அப்படின்னு தெரியல. அந்த கடைசி வரைக்கும் கூட்டம் இருக்கு. அன்னைக்கு என்ன நிலைமையோ அதை விட ஒரு 10 மடங்கு ஜாஸ்தி கூட்டம் அன்னைக்கு இருக்கு. கேப்டன் புகழ் உலகம் முழுவதும் பரவி கொண்டு இருக்குதுங்கிறது தான் இதுதான் உண்மை. ஏன்னா எப்போதுமே நல்லது செஞ்சால் நல்லதே நடக்குங்கிறது. கேப்டன் நான் 1977 கேப்டனுக்கு வந்து சிலம்ப பயிற்சி கொடுக்க போனேன். அப்புறம் கராட்டே பயிற்சி கொடுத்தேன். அவர் படத்துலலாம் நான் ஸ்டண்டு நடிகராகவும் டூப்பு நடிகராகவும் நடிச்சிருக்கேன். கேப்டன் இருக்க போதே நம்ம ஒர்க் பண்ணோம் பிறந்தோங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை விட மேலே அவர் வந்து எல்லாருக்கும் வந்தவருக்கெல்லாம் வாரி வழங்கின கேப்டன், வந்தவங்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுத்த கேப்டன். இன்னைக்கும் தினசரி கிட்டத்தட்ட 5000 பேருக்கு மேலே தினசரி உணவு சாப்பிட்றாங்க. நான் வந்துட்டு தான் போய்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க என்னால் வண்டியை கொண்டு வர முடியல. வண்டியை அங்கே விட்டுட்டு அங்கேருந்து ஒரு ஆட்டோ ஏறி தான் திருப்பி வந்தேன். ஏன்னா அந்த அளவு கூட்டம். நான் நினச்சி பார்க்கல. கேப்டன் புகழ் வாழணும். எங்களெல்லாம் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொன்ன மாபெரும் கலைஞன், உத்தமன், உழைக்கும் அத்தனை பேருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்க நல்ல மா மனிதன். அந்த புகழ் இன்று இவ்வளவுன்னா இன்னும் நாள் போக போக அவர் புகழ் ஏறிக்கொண்டே இருக்கும். என்னைக்குமே அவர் புகழ் இறங்காது. அவங்க குடும்பம் எப்போதுமா சந்தோஷமா இருக்கும். இந்த மாதிரி உயிருக்கு தான் நண்பர்களாக இருக்காங்க. நாங்களாம் அவரோட நண்பர்களா, டூப்பு நடிகரா, தொண்டரான்னு தெரியல, எல்லாமே அவருக்கு நாங்கள் இருக்கிறோம். அவர் கேப்டன் எப்பவுமே அவர் புகழ் வாழ்க, அவர் புகழ் வளர்க. அவர் நினைச்சது நாட்டில் நடந்தே தீரணும். அவர் சின்னம் இந்த சின்னம் இந்த சின்னம் வெற்றி பெற்றே ஆகணும். நன்றி, வணக்கம்.
ரிக்வஸ்ட் பண்றேன், கேள்விகள் வேண்டாம். நான் மனசுல இருக்கிறத மட்டும் பேசிட்டு போயிடுறேன். உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், கேள்விகள் வேண்டாம். நான் அண்ணனை பத்தி பேசிட்டு கிளம்பிடுறேன். ரைட், பேசலாமா?
கேப்டன் விஜயகாந்த் அண்ணன், என்னோட 7 வயசுலேருந்து நான் விஜயகாந்த் அண்ணனை பார்க்குறேன். நான் டவுசர் போட்ட காலத்துலேருந்து என்னோட வாழ்க்கையில் நிறைய பேர் ஹீரோவாக இருந்திருக்காங்க, இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமானவங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அடுத்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த், இன்னும் நிறைய பேர். இவங்க ரொம்ப முக்கியமானவங்க. சுபாஷ் சந்திர போஸ், இப்படி அடி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு எங்கள் அண்ணன் தளபதி விஜய் வரைக்குமே அவங்கள பார்த்து தான் எனக்கு cinema தான் பிடிக்கும், நாடகம் தான் பிடிக்கும். சினிமாவில் இருக்க ஹீரோ தான் எனக்கு ஹீரோ. அவங்க சொன்ன கருத்துக்களை வச்சு தான் நான் வாழ்க்கையில் இன்னைக்கு நான் ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன்னா, நான் cinema என்னுடைய வாழ்க்கையில் கலந்துருக்கு, நாடகம் என் வாழ்க்கையில் கலந்துருக்கு. அந்த cinema நடிகர்களும் நாடக நடிகர்களும் எனக்கு ஹீரோ, மிகப்பெரிய ஹீரோவாக இருக்காங்க. அந்த வகையில் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் வந்து எனக்கு நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்துருக்காரு. தைரியம், நேர்மை, மக்கள் பணி செய்கிறது. ஸோ இன்னைக்கு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலின்னு சொல்கிறாங்க. நான் வந்து இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா அவர் இன்னும் இறக்கவே இல்லை, நம்மளோட வாழ்ந்துக்கிட்டே இருக்காருன்னு தான் நான் நம்பிட்டு இருக்கேன். மக்களுக்காக நேர்மையாக வேலை செஞ்ச எல்லா மாமனிதர்களும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்தான் இருக்கிறார்கள். கடவுளாக, மனிதர்களாக, பக்கத்து கூட இங்கே கூட நிற்கலாம். எல்லா ரூபத்திலையும், இயற்கையான எல்லா ரூபத்திலையும் அவங்க நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துகிறாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு சித்தர்களோட நம்பிக்கை உண்டு. அப்படி மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்து cinema மூலியமாகவும் அரசியல் மூலியமாகவும் எதுக்கும் பயப்படாமல் உண்மைக்கு மட்டுமே பயந்து தன்னுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களையும் நிறைய நல்ல மனிதர்களையும் உருவாக்கிய புரட்சி கலைஞர் கேப்டன்
போங்க, நீங்க உள்ள போங்க.
வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்.
நீங்க உள்ள போங்க, வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க.
இன்னைக்கு
உள்ள போங்க, நீங்க உள்ள போங்க, உள்ள போங்க, நீ உள்ள போங்க.
90களில் பிறந்த 90க்கு முன்னாடி
மாலை வரும், மாலை வரும், உள்ள போங்க, மாலை.
90க்கு முன்னாடி 90களில் பிறந்த நிறைய இளைஞர்கள், எங்களை மாதிரி ஒரு 30-40 வயசு இளைஞர்கள் நிறைய பேர் இராணுவத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னா, போலீஸ் ஆஃபீஸர் ஆயிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கேப்டன் விஜயகாந்தா இருப்பார். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட மாமனிதர், மனிதநேய முக்கமுள்ள தலைவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். இன்னும் நிறைய பேருக்கு அவருடைய மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருப்பார். என்றும் ஓங்கட்டும் விஜயகாந்தன் அண்ணன் புகழ். நன்றி, வணக்கம்.